உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது இந்த 2024ஆம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த தை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் கன்னி மனையில் கேது பகவானும் இருக்க, விருச்சிக மனையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது 18/1/2024, அதாவது தை மாதம் 4ஆம் தேதி அன்று தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசு மனையில் இருக்க, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 1/2/2024, அதாவது தை மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மகரம் மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல செவ்வாய் பகவான் 5/2/2024, அதாவது தை மாதம் 22ஆம் தேதி அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். மகர மனையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க, சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பலனை கொடுக்க போகிறார். அதாவது மேசம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விசாகம் 4 நட்சத்திர பாதங்களையும், அனுசம் 1, 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், கேட்டை 1, 2, 3, 4 ஆக இந்த 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயத்தில் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் 3ஆம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், அந்த 10ஆம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும், அதாவது விருச்சிக லக்னத்துக்கு, அதாவது விருச்சிக ராசினருக்கு யோக காரகன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமா ஒரு நல்ல வேலை, நினைத்தவாறு ஒரு வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் எந்த ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் அந்த மாற்றங்கள் நல்லவைகளாக இருக்கும். அதாவது நீங்க இருக்கக்கூடிய கம்பெனியிலேயே அல்லது நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் வேலை பார்க்க இடத்திலேயே ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் சேஞ்சஸ் ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது புதிய பொறுப்புகள், அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை. ஸோ அரசாங்க வேலை சார்ந்த விஷயத்தில் நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன், அரசாங்க வேலைக்குத்தான் நான் போகணும், அதற்காக நான் ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன், அது நல்லவைகளாக நடக்குமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அல்லது வேலை கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா அரசு சம்பந்தப்பட்ட அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை உங்களுக்கு உருவாக்கும். ஒரு அரசியல்வாதிகளினுடைய தொடர்புகள், சமூகத்தில் பெரிய ஒரு அந்தஸ்தில் இருப்பவர்களுடைய தொடர்புகள், அவர்களுடைய ஆலோசனைகள், அவர்களுடைய அனுகூலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சங்கள். தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா, பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது தனம் அப்படின்னாலே அந்த குரு பகவான் தனத்துக்கு காரகன். அந்த குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதி யாரு? குரு பகவான். அப்போ குரு பகவான் தனக்காரகன், தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஸோ அங்க யாரு இருக்காரு அப்படின்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அங்கே அமர்ந்திருக்கார்கள். அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் உங்க அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ புதன் செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அந்த குரு பகவானும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தனஸ்தானத்திலேயே லாபஸ்தானத்தாதிபதி இருக்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு அதாவது தனத்தை பெருக்குவதில் ஒரு அற்புதமான தன்மை. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சுப பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரன் இருக்கார், அழகு சாதன பொருள்கள், வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருள்கள் ஒரு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்ட விஷயங்கள் இப்போ இந்த மாதம் அது நடந்தேறிவிடும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. என குருவினுடைய பார்வை அந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ செவ்வாய் எங்க இருக்கார்? உங்களுடைய சகோதரனோ அல்லது சகோதரிக்கோ ஒரு நல்ல சுப செய்திகள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அங்க புதன் இருக்கார் அல்லவா, அந்த புதனுங்கிறது பேச்சுக்குரிய ஒரு கிரகம் அல்லவா. அப்போ நீங்க பேச்சு வந்து அழகா அற்புதமா இனிமையாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ எப்படி பேசணும், ஒரு காரியத்தில் இறங்கணும்னா எப்படி பேசி ஜெயிக்கணுங்கிற இந்த வித்தை உங்களுக்கு இந்த மாதம் இயல்பாக இருக்கும். அப்போ திட்டமிடுதல், ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அப்படிங்கிறது சிறப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஆழமாக நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளலாம். அதே சமயத்தில் உங்களுடைய பேச்சு அறிவை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய தொழில்கள், அதாவது தன்னுடைய புத்தி தன்னுடைய அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து, அதாவது பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், அதாவது சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம் சார்ந்த விஷயங்கள், நீதி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி துறையில் இருக்கின்றவர்களுக்கும், கன்சல்டன்சி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும், தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக திகழ்கிறது. மூன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் சார்ந்த தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த தை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 1/2, அதாவது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனும் புதனும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. அதாவது 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய தன்மைகள், எந்தெந்த காரியங்கள் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டு அதை விட்டு வைத்து கொண்டிருந்தீர்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஜெயமாகக்கூடிய தன்மைகள், தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மைகள், அதிகார தன்மைகள் என்பது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இந்த மாதம். நான்காம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார் அல்லவா? அப்ப சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு இருக்கிறது. சின்ன சின்ன அந்த சனி பகவானும் உங்க ராசியை பார்க்கறதுனால சில குழப்பங்கள் உங்களுடைய மனதில் தோன்றும். இதை செய்யலாமா வேண்டாமா, கொஞ்சம் மந்தத்தன்மை, கொஞ்சம் சோம்பேறித்தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். இந்த வேலை இன்னைக்கு செஞ்சிடலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், தள்ளி போடக்கூடிய தன்மைகளும் உங்களுடைய எண்ண ஓட்டத்தில் இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், மனதை ஸ்ட்ரைட் பாசிட்டிவ் எண்ணத்துடன் செயல்படுத்தணுங்கிறதையும் மனதில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், ஏன் நம்மளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட், அதாவது குழந்தை பிறப்புக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்தவர்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் 100% இந்த மாதம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ராகுங்கிறது செயற்கை முறையில் கருவூட்டல் இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு உகந்ததாகவே இருக்கும். அது 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால குழந்தைகளினுடைய எண்ணங்கள் இந்த மாதம் புதிதாக பிறக்கும். அதாவது நான் வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிறது எண்ணம் அதிகமாக இருக்கும். அதாவது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று படிக்கக்கூடிய தன்மை, அதாவது அதர் ஸ்டேட்ல போய் படிக்கக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, உயர்கல்வி படிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 6ஆம் இடத்தில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பொருளாதார அபிவிருத்திக்காக, தொழிலினுடைய அபிவிருத்திக்காக கடன் அப்ளை பண்ணீங்கன்னா வங்கியில கிடைக்குமானா நிச்சயமாக கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். குரு 6ல இருக்கிறதுனால, குருங்கிறது வயிற்றுக்கு காரகனுங்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள், ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட தன்மைகள் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ சரியான உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன், களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பதும் இந்த மாதம் உங்களுக்கு சாத்தியமாகிறது. இன்னாருக்கு இன்னார் என்று, அதாவது இவர்களுக்கு இவர்தான் என்று அடையாளம் காட்டக்கூடிய தன்மை, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், அதற்கான தன்மைகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 8ஆம் அதிபதி, அதாவது அட்டமாதிபதி, வலி வேதனை சொல்லக்கூடியவனும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால ரொம்ப நாளா ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கு, முற்று பெறாமையே இருக்கு, இழுத்தடித்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். 10ஆம் இடம் தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி மேன்மையும், லாபஸ்தானத்தில் கேது, அதாவது லாபஸ்தானத்தில் கேது, அதாவது கேதுக்கு ஒரு உகந்த இடம் அப்படின்னா ஒரு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அது கன்னி வீடு கேதுவுக்கு ஒரு உகந்த இடங்கிறதுனால நிறைய லாபத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய தன்மையும், எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய தன்மை, சமூக பணியில் ஒரு நாட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் குருவை பார்க்கின்ற காரணத்தால ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாட்டம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதாவது ஆன்மீக சுற்றுலா போகிறது, யாத்திரைகள் செல்வது, இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வ வழிபாடுகள், இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனதில் யாரெல்லாம் மனதில் ஒரு குழப்பம் இருக்கிறதோ, ஒரு மாதிரி ஒரு டல்னஸ் இருக்கிறதோ, அல்லது உடல்நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கிறதோ, அதையெல்லாம் நிவர்த்தியாகுங்கிறதுலேயே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேண்டும், அதாவது ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ஒரு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு ஒரு துல்லிய விடை தெரியணும், அதாவது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.